கதை குரங்கும் ஒரு சாமியாரின் ஒருவர் வந்தார் அவருக்கு உணவு கொடுக்க விரும்பிய சாமியார் தான் வளர்த்த குரங்கை பார்த்து இலை போடு என்றார் குரங்கு வாழை இலை எடுத்து வந்து போட்டது உடனே சாமியார் தன் கையில் வைத்திருந்த பிரம்பால் குரங்கின் தலையில் ஓங்கி அடித்து சாதம் போடு என்றார் குரங்கு சாதம் கொண்டு வந்து பரிமாறியது திரும்பவும் தலையில் அடித்தார் அவர் சொன்னதையெல்லாம் குரங்கு சரியாக செய்தாலும் அடி விழுந்து கொண்டே இருந்தது நண்பருக்கு மனம் பொறுக்கவில்லை சாமி குரங்குதான் நீங்கள் சொன்னதையெல்லாம் சரியாக செய்கின்றதே அந்த வாயில்லா ஜீவனை ஏன் அடித்து துன்புறுத்துகிறீர்கள் என்று கேட்டார் சாமியார் எதுவும் பேசவில்லை சிரித்துவிட்டு பிரம்பை தானிருந்த பாயின் கீழே ஒளித்து வைத்தார் சற்று நேரத்தில் குரங்கு தாவி பாய்ந்து சாப்பிட்டு கொண்டிருந்தவரின் தோளில் ஏறி இருந்தது காதை பிடித்து இழுத்தது பிடித்து வாழை தொங்க விட்டு ஆட்டியது உடனே சாமியார் நண்பர் ஐயோ சாமி இந்த குரங்கின் தொல்லை தாங்க முடியவில்லை அடி போடுங்கள் என்றார் நண்பர் உடனே சாமியார் பிரம்பை எடுத்து குரங்கின் தலையில் அடித்தார் அது போய் ஒரு மூலையில் அமைதியாக இருந்தது உடனே சாமியார் சொன்னார் இந்த குரங்கை போலதான் மனித மனங்களும் நாம் சொன்னதையெல்லாம் மனம் கேட்டு நடக்கின்றதே என்று விட்டுவிடக்கூடாது சற்று ஓய்வு கொடுத்தாலும் மனிதனின் மனம் தாவத் தொடங்கிவிடும் என்றார்